வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்தால் பெத்தவாளுக்கு இந்த பொன் குழந்தை ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே எப்போ ருதுவாகுங்கிறத ஆசையாக காத்துட்டுருப்பாள். ஆனால் இப்போ இந்த ருதுவாகவே வேண்டாம், நம்ம பெரியவளாக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த காலத்தில் எப்போ துவாபர யுகத்தில் இருந்த கோபியர்கள்லாம் நினச்சிப்பாளாம், ஐயோ நம்ம பெரியவளாக வேண்டாம், ருதுவாக வேண்டாம், நம்ம இந்த மாதிரி பெரியவள் ஆயிட்டோம்னா நம்ம மனசளவுலேயும் உடலளவுலேயும் நம்ம வளர்ந்துட்டோம், நம்மளை பெரிய புருஷாளோட பேச விட மாட்டா. முக்கியமாக யார் பெரிய புருஷாங்கிறது யார்? அப்போ கிருஷ்ணன் தானே, கண்ணனோட பேச விட மாட்டாளே, நம்ம பெரியவளாகாமையே இருந்துள்ளாமே அப்படின்னு அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு தான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த குழந்தைகளுக்கு பெரியவள் ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு ஒரு சந்தோஷம். எப்போ அப்படின்னா, ஆ எப்போ ஹோலி வரப்போகிறது, ஹோலி வந்தால் என்ன பண்ணலாம், கண்ணனை தொட்டு விளையாடலாம், பீச்சாங்கோழை வச்சுன்னு நம்ம கலர் கலர் பொடியாக வ மேலெல்லாம் பீச்சி அடிக்கலாம், இந்த மாதிரி நல்லா இருக்குமே, நம்ம பெரியவளாகாமையே இருக்கணும். அப்படி பெரியவளானால் கூட என்றைக்கு என்றைக்கு ஹோலி வருதுன்னு காத்துட்டுருக்கணும். அந்த ஒரு வருஷ காலம் நம்ம அந்த கண்ணனை தொட முடியாது, பேச முடியாது, விளையாட முடியாதுன்னு அவள்லாம் ரொம்ப கவலைப்படுவாளாம். பாருங்க, பக்தினா இது வந்து பிரேம பக்தி எப்படி இருக்குது பாருங்க. ஒவ்வொரு கோபியர் மனசுலேயும் அந்த மாதிரி ஒரு பக்தி இருந்து தான் கண்ணன் மேலே அந்த காலத்தில்.